மேடையில் அமர்ந்திருக்கும் என்னுடைய குடும்பத்தாருக்கும் எதிரே உட்கார்ந்திருக்கும் மீடியா நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். ரொம்ப நீண்டு போயிட்டே இருந்தது. ஒருத்தர் வந்து தூங்குறது கூட பார்த்தேன். படத்தை பற்றி என்ன அப்படின்றத பற்றி இனிமேல் நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த படம் ஏன் அப்படின்றத பற்றி மட்டும் ஒரு ரெண்டு வார்த்தைகள் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த படத்து இந்த படம் ஏன் கூடாது அப்படின்றது தான் இந்த படம் எடுக்கிறதுக்கான ஒரு முதல் காரணமாக இருந்திருக்கிறது. இந்த படத்தை வந்து நீங்கள் மலையாளத்தில் எடுங்க அப்படின்னு சொன்னபோது, இல்லை என் தமிழ் ஆடியன்ஸ் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு ஒரு டைரக்டர் கொண்டு வந்திருக்காரு அப்படின்றது தான் இது எடுக்க எடுக்கப்பட வேண்டிய படம் என்பது மட்டும் கிடையாது. இந்த உரையாடல் துவங்கிறதுக்கான அந்த உரையாடல் எங்கே துவங்கணும் அப்படின்னு நம்ம வந்து லாஜிக்கலாக பார்த்தோம்னாலே வந்து முதல்ல ஒரு குடும்பத்தில் துவங்கணும் அப்படின்றத வந்து அவர் யோசிச்சு ரொம்ப அற்புதமான எழுத்து. இதில் என்னுடைய லக்ஷ்மி கேரக்டர் வந்து இது வரைக்கும் நான் வந்து ஐம்பது வருஷம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆக்டிவாக ஒரு அடல்ட் ஒரு ஹீரோயினாக நடிக்க ஆரம்பித்து ஒரு இருபத்தி மூணு வருஷம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், இருபத்தஞ்சு வருஷம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த அதுக்கப்புறம் வந்து ஒரு கேரக்டர் ஆக்ட்ரஸாக நான் நடிக்க ஆரம்பித்து கொஞ்சம் வருஷம் ஆயிருக்கு. இந்த கேரக்டர் ஆக்ட்ரஸாக நடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நான் இது வரைக்கும் ஹேண்டில் பண்ணாத ஒரு ஷேடு இந்த லக்ஷ்மி கேரக்டர். எனக்கே ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்த ஒரு ரைட்டிங் இருந்தது. நான் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை என்னால் கரெக்டாக பண்ண முடியுமா அப்படின்னு நினச்சேன். ஆனால் இந்த பண்ண ஆரம்பித்த போது தான் வந்து எத்தனை எத்தனை கேள்விகள் இந்த சமூகத்தில் இருக்கோ அத்தனை கேள்விகளும் இந்த லக்ஷ்மி மூலமாக டைரக்டர் கேட்க வச்சிருக்காரு. லக்ஷ்மி மூலமாக இந்த சமூகம் எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படின்றத. So I am the face of this society இந்த படத்தில். அது ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. அதோட சேர்ந்து ஒரு அம்மா அப்படின்ற ரொம்ப அன்பான ஒரு அம்மாவுடைய ஒரு பரிதவிப்பு, அந்த பரிதவிப்பு எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப புதுசான ஒரு இதுவாக இருந்தது. நான் நிறைய அம்மா பண்ணியிருக்கேன், இல்லை ஒரு விட்னஸில் ஒரு அம்மா பண்ணியிருக்கேன், தண்டட்டியில் பண்ணியிருக்கேன், இல்லை நிறைய த்ரீல அம்மா பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு அம்மாவுமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான அம்மா. ஆனால் அம்மா அப்படின்றது மட்டும்தான். அதை தான் கேட்பேன் நான். டைரக்டர்ஸ் என்கிட்ட வந்துட்டு சொல்லுவாங்க, நீங்கள் வந்து ஹீரோவுக்கு அம்மா அப்படின்னு. சரிங்க, அது ஒரு கதாபாத்திரமே கிடையாது. அது அந்த ஹீரோவுக்கு அம்மா யாரு? கோபமானவங்களா, இல்லை கஷ்டப்பட்டு வந்தவங்களா, இல்லை அவங்க ரொம்ப கர்வமா பேசுறவங்களா, இல்லை அவங்களால இந்த கதையில ஏதாவது நடக்கணுங்க அப்போதான் வந்து அப்படின்னு சொல்லி டைரக்டர் கிட்ட சொல்லுவேன் நான். ஆனா நான் ஏற்றெடுத்த படங்கள்லயே உண்மையாக நான் சொல்ற விஷயம் என்னன்னா, இந்த கேரக்டர் எனக்கு ரொம்ப சேலஞ்சிங்கா இருந்த கேரக்டர். நான் வந்து அந்த சேலஞ்சிங்கான கேரக்டரை ஆம், என்னையே நான் வந்து திரும்பி பார்த்துட்டு அஹ், இது நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கோம் அப்படின்னு சில க- கதை you know characters தான் பெர்ஃபார்மன்ஸஸ் நினச்சிட்டு இருப்பேன். அதில் இந்த படம், இந்த லக்ஷ்மி கேரக்டர். ஸோ நீங்கள் எல்லாரும் பார்த்ததுக்கப்புறம் உங்களுடைய ஃபீட்பேக் எனக்கு வேணும். டைரக்டர்ஸ் பார்த்த டைரக்டர்ஸ்னுடைய ஃபீட்பேக்கும் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா ஆம், இப்போ வந்து ஆம், தெலுங்குல அதிகமாக எனக்கு நிறைய வெரைட்டி கேரக்டர்ஸ் கிடச்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா, அங்கே வந்து சக்ஸஸ்ஃபுல்லான மூவிஸில் இருக்கிறதுனால அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் கவனிக்கப்படுது. இங்கே வந்து நான் அதே அளவுக்கு ரொம்ப முக்கியமான கேரக்டர்ஸ் நான் பண்ணியிருக்கேன். தமிழில் விருமாண்டியா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து அஹ், எந்த படமாக நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் கூட வந்து ரொம்ப மறுபடியுமா இருக்கட்டும். பட் நிறைய சக்ஸஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு எந்த கலைஞனுக்குமே இருந்தாலும் அப்படின்றது ரொம்ப இது. பட் அதே நேரத்தில் வந்து தமிழில் என்னை பொறுத்த வரைக்கும் ஆம், எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டராக இருந்தால், வித்தியாசமான கதையாக இருந்தால் தைரியமாக என்கிட்ட வந்து கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிற ஒரு நம்பிக்கை வந்து இயக்குனர்கள், ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கு அமைஞ்சிருக்கு அப்படின்றது தான் வந்து நான் ரொம்ப மதிக்கிற ஒரு விஷயமா இருக்கு. ஸோ அந்த விதத்தில் வந்து இந்த லக்ஷ்மி என்கிட்ட ஒப்படைச்சதுக்கு ஜேபிக்கு என்னுடைய நன்றி. இந்த லக்ஷ்மி ஆக்சுவலாக வந்து இது எங்களுடைய கதை, more than you know anybody's story வந்து இந்த அம்மா பொண்ணுனுடைய ஒரு ட்ராமா. இந்த படம் எல்லாம் என்ன பேசுது, இந்த அரசியல் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம்தான். அதை மீறி வந்து இதுல இருக்கிற ட்ராமா இருக்கு இல்லையா, அதுதான் வந்து உங்களை ஒரு சினிமாவா, also it is a good movie, உங்களை என்கேஜ் பண்ற மூவியா இருக்கிறது தான் வந்து நல்ல சினிமா அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸ்டார் காஸ்டோ இல்லை கண்டென்ட்டோ அது எல்லாத்தையும் மீறி அந்த விதத்துல வந்து காதல் என்பது பொது உடைமை உங்களை என்கேஜ் பண்ணும். ஜேபி வந்து எப்பவுமே சொல்லுவாரு, அதை சொல்லுவாரு அப்படின்னு பார்த்தேன். ஆனா இந்த இடத்துல சொல்லலை, அதை நான் இரவல் வாங்கி சொல்றேன். அவர் வந்து ஒரு ஸ்கிரிப்டை நூறு பேஜ் அதுக்கு மேல எழுதியிருக்காரு. ஆனா நீங்க எழுத போகிற அந்த நாலு வரி தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த படத்துக்கு அப்படின்றது. எதுவா கூட இருக்கலாம், உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க எழுதி இதை கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா இந்த மாதிரியான படங்கள் நம்ம தமிழ்ல எடுக்கிறதுக்கு ஆஹ், தைரியம் இல்லை அப்படின்னு, இல்லைன்னா வந்து நீங்க இங்க எடுக்க வேணாம், இங்க எடுபடாது அப்படின்னு சொல்றவங்களுக்கு நம்ம வந்து கம் இங்கேயும் நம்ம வந்து மலையாள படங்கள் மாதிரி நல்ல படங்கள் எடுக்க முடியும். ஏன்னா அதை ஆதரிக்கிறதுக்கு நம்ம ஆடியன்ஸ் ரெடியா இருப்பாங்க அப்படின்றத நாம செய்து காமிக்கணும்னு நினைக்கிறேன். அப்போதான் வந்து தயானஞ்சயன் சார் மாதிரியான ஒரு தைரியமா இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக எவ்வளோ உழைச்சிட்டு இருக்காரு. பஸ் உருவாக்கணும் மேடம், பஸ் உருவாக்கணும் மேடம் அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்காக வந்து ஒரு அவ்வளோ அவர் வந்து அதுல எஃபர்ட் போட்டுட்டு இருக்காரு அப்படின்றது அதுக்கான ஒரு அர்த்தமுள்ளதாக ஆகும். எல்லாத்துக்கும் மேலே வந்து பேசா பொருளை பேசுறது தான் வந்து ஒரு கலையினுடைய வேலையே. பேசிக்கிட்டே இருக்கிற விஷயத்த என்டர்டெயின் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து ஒரு சாரார் தேவை இருக்கு. அது அது இல்லாமல் வந்து நம்ம வந்து பண்ண முடியாது. அட் the same time நம்ம பேச வேண்டியவை பேசியே ஆகணும் அப்படின்றது தான் கலைக்கான மிகப்பெரிய ஒரு பொறுப்பும் ஒரு அழகும் கூட. அந்த ஒரு அழகு இந்த படத்தின் மூலமாக நாங்கள் செய்திருக்கிறோம். எல்லாம் உங்கள் கையில் இருக்குது. நன்றி. Thank you.
நன்றி மேம். உங்களோட நேரத்தை ஒதுக்கி படத்தை பார்த்துட்டு ரிவ்யூஸ் பண்ண.
வந்து மக்கள்கிட்ட எடுத்துட்டு போகணும்னா definitely only the person like Dhananjay sir came up. அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. And I want to request the media to support this film because it it has a lot of meaning. The I saw the film and uh, எனக்கு I was deeply moved and ரொம்ப that emotional content, how beautifully the writer and the director has brought it out through இத்தனை பியூட்டிஃபுல்லான கேரக்டர்ஸ், வெல் டிஃபைன்ட். அது அதில் ஒரு ஒரு சிங்கிள் சீன்ல வர ஒரு கேரக்டர் கூட நம்ம மனசில் இருக்கும். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவர் அதை கிராஃப்ட் பண்ணியிருக்காரு. Of course, as actors, we went through that process, that filmmaking process, and absolute delight. ஏன்னா extremely talented uh, Lijomol, Rohini ji, நான் வந்து I I'm a great admirer of all her work. But first time I'm getting uh, a chance to share screen space with her in such a beautiful role. Kalesh, Anusha, Deepa ji, Sindhu, all the artists. அது நீங்க படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ஒரு ஒரு ஷார்ட்ல வர கேரக்டர் கூட ஒரு you know ஒரு stamp, it will be in our mind. And to top that all, Kannan சாரோட சோல்ஃபுல் மியூசிக், மேஜிக்கல். இது as a you know ஒரு ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல I'm saying, not as a person who worked in the film. நான் படம் பார்த்துட்டு அவ்வளோ I got so impressed and moved, and I was so happy that uh, you know this kind of uh, that there is a lot of awareness, there is a strong message that Jayaprakash is giving through this film, which is open conversation in a family, which is so important these days because nobody has time. Parents are busy, children are busy, gadgets எல்லாம் இருக்கு. அந்த டைம்ல the relevance, the importance of open conversation is so important. இந்த படத்தில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து ரொம்ப you know I'm very thankful to Jeo Baby and Jayaprakash என்னை கன்சிடர் பண்ணுறதுக்கு, because generally you have an image and you know of course, thank God, in Malayalam I'm getting a lot of very very interesting and powerful roles. Tamil இந்த மாதிரி என்னை கன்சிடர் பண்ணி எனக்கு கொடுத்ததுக்கு, because we actors, we have to mature with age and only opportunities can we prove that. So அது வந்து நீங்கள் கொடுத்ததுக்கு, அது அந்த வாய்ப்புக்காக என்னை கன்சிடர் பண்ணதுக்கு ரொம்ப thanks J P, because I still remember the first day நீங்கள் கூப்பிட்டு And how uh, focused you were when you narrated the outline. அதுக்கப்புறம் ஸ்கிரிப்ட் படிக்கும்போது then it just fell into place. And of course, after that we had different meetings and discussions. And uh, I must tell you, he's a fabulous actor. <clears throat> J P is a fantastic actor, and அது அந்த brilliance எல்லா ஆர்டிஸ்ட்லும் you can see sparks of brilliance னு சொல்லுவோம். இதுல there's one sequence, uh, I don't want to say that there's a sequence where I really was impressed the way he doesn't enact. அது இப்படி பண்ணுங்க, அது அப்படி கிடையாது. நம்ம பண்ணதுக்கு அப்புறம் அவர் வந்து ஒரு there will be one performance where you can grab things from that. That is only possible by a brilliant actor. You know, he's a combination of an actor, brilliant actor and a craftsman. Definitely, and the craft is brought in so much of heartfelt. நமக்கு அப்படியே it'll just get in and it'll make you think. So that's the beauty of this film. இங்க வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் என்னோட வேண்டுகோள், let this reach to the youngsters. Come and enjoy the film. It's it's got a definitely it's got a very intense uh, ma- message. At the same time, there is so much of soulfulness. You will travel with the movie and அது ரொம்ப ரசிச்சு பார்ப்பீங்க, because I did that when I saw the film. Once again, thank you so much, Dhananjayan sir, to the whole production team, Noble, uh, Jomon, uh, who conducted the shoot so beautifully, my wonderful co-artists. Uh, அவங்கள பத்தி இப்போ சொல்ல ஆரம்பிச்சுன்னா முடியாது, because every ஆர்டிஸ்டை பத்தி I have so much to talk. My experience working with them, the moments நம்ம நம்ம வந்து as artists when we shared in the set, அதுக்கப்புறம் observing them perform. இப்போ எனக்கு ஷாட் இல்லாத டைம்ல I to sit and observe Lijomol and Anusha, Rohini ji, and அதப்புறம் அதுக்கப்புறம் that magical transformation into characters when you watch the film. So that's how, that's when a film makes it ஒரு ஒரு complete circle. Uh, ஆண்டவன் கிட்ட வேண்டிக்கிட்டேன், and இது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியா வரணும், because these kind of films, these kind of meaningful, soulful films சக்ஸஸ்ஃபுல்லானா lot of budding talents and youngsters will come. Okay, all my prayers and thanks to each and everyone who came to bless us. Thank you.
நன்றி சார். அடுத்ததா வந்து பேச
நான் நன்றி சொல்லணும். அண்ட் சசி சார், ஆக்சுவலி அன்னைக்கு கூட அஹ், இதுக்கு முன்னாடி ஜெய்பீம் ஜெய்பீம் படம் நடித்து அதுக்கு எனக்கு விகடன் அவார்ட்ஸ் இருந்தது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அஹ், நீங்களும் அ- அன்னைக்கு இந்த இந்த இதே மாதிரி ஆடியன்ஸாக நீ நீ உங்களுக்கும் அவார்டு இருந்துச்சா எனக்கு எனக்கு ஞாபகம் இல்லை, பட் you are தேர். நான் மேடையில் ஏறும்போது ஹம், நிறைய யோசிச்சேன். ஓகே, உங்களை பற்றி பேசணும் அப்படி இப்படின்னு எல்லாம் நினச்சி தான் நான் மேடையில் மேடைக்கு போனேன். பட் அங்கே போனது நான் டோட்டலாக பிளாங்க் ஆகிட்டேன். அதனால I couldn't speak a word.
அன்னைக்கு I felt very bad. ஏன்னா என்னோட ஃபஸ்ட்டு தமிழ் படத்தை பற்றி பேசாத ஜெய்பீம் பற்றி கண்டிப்பாக என்னால் பேச முடியாது. பட் அன் அன்னைக்கு பேச முடி முடியல. ஸோ அதனால இன்னைக்கு நான் thank you so much sir. நீங்கள் இன்னைக்கு இன்னைக்கு எனக்கு கொடுத்த அப்ரிசியேஷன் அது போதும் எனக்கு. I'm truly touched. Thank you so much sir. And மாமோய் மணிகண்டன் Anna, thank you so much for your kind words. அதுவும் இல்லாமல் நாங்கள் கூப்பிட்ட உடனே நீங்கள் வந்ததுக்கும் thank you so much. And மற்ற எல்லா கெஸ்ட் எல்லாருக்குமே வந்து thank you so much for joining us. And காதல் என்பது பொது உடைமை உங்களுக்கு எல்லாருக்கும் ஆல்ரெடி தெரியும், ஃபெப் ஃபோர்டீன்த்துக்கு படம் ரிலீஸ் ஆகுது. ஆக்சுவலி நாங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ரொம்ப ப்ரௌடாக இந்த படம் நாங்கள் எல்லாரும் உங்கள் முன்னாடி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது ஒரு ஒரு பெரிய மாற்றத்தை ஒரு ஒன் டே இல்லை ஒரு டூ டேஸில் கொண்டு வரும்னெல்லாம் நாங்கள் we don't believe that. But கண்டிப்பாக நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள பெட்டராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு இல்லை ஒரு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம சுற்றி இருக்கிறவங்கள பற்றி கிடைக்கும் இல்லை வருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதுவே இந்த படத்தோட சக்ஸஸாக நாங்கள் பார்க்குறோம். அண்ட் இந்த படத்தோட பார்ட் ஆகிறதுக்கு என்ன கூப்பிட்டா ஜேபி சார், அவங்களுக்கு தான் நான் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லணும். And then producers and of course my co-actors, uh, my wonderful co-actors, uh, Vineeth sir, Rohini ma'am. இவங்க இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாருக்கும் தெரியும். இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆக்டர்ஸ் கூட நடிக்க முடிஞ்சதே it's a blessing. So thank you so much. And Anu, Kalesh, actually I'm nervous, அதனால நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன் எனக்கே தெரியல. பட் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் வந்தேன், பட் சொதப்பிட்டேன். Okay okay so Anusha, Kalesh Kalesh சொன்ன மாதிரியே we are actually friends. இப்போ நாங்கள் we are very good friends. எனக்கு அங்கே not just co actors, we are very good friends. எனக்கு அந்த கம்ஃபர்ட் ஸ்பேஸ் கொடுத்ததுக்கு thank you. ஏன்னா எனக்கு எந்த செட்டில் போனாலும் எனக்கு அங்கே கூடி பேசி பழகி நான் அந்த செட்டில் கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப டைம் வேணும் யூஸ்வலாக. மாமா உங்களுக்கும் தெரியும் அது. பட் இந்த டீம்லேயும் எனக்கு அது கிடைச்சிது. So thank you so much என்னோட எல்லா கோ கோ ஆக்டர்ஸுக்கும். ஓ தீபாக்கா அண்ட் சிந்து மேம், சாரி உங்களை மிஸ் பண்ணிட்டேன், சாரி. அண்ட் then ah next வந்து கம்யூனிட்டி மக்கள் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லணும். ஏன்னா இது எங்கள் படமாக இல்லாமல் நம்ம படமாக நீங்கள் எல்லாரும் படம் பார்த்ததுக்கு அப்புறம் நீங்கள் எங்களுக்கு அவ்வளோ அப்ரிசியேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இப்போ இது உங்கள் படமாக நீங்கள் எல்லாரும் எடுத்திருக்காங்க. ஸோ அது அதுக்கு நான் நன்றி சொல்லணும். எஸ்பெஷலி மாலினி மாலினி வந்து எங்களுக்கு அவ்வளோ கைடன்ஸ் கொடுத்துருக்காங்க ஷூட்டில், ஷூட் டைமில். So I thank Malini as well. And அஃப்கோர்ஸ் தனஞ்சயன் சார், உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. Because JP சாரும் ப்ரொடக்ஷன் இவங்க இந்த படம் ஷூட் பண்ணி முடிச்சு அதை டிஸ்ட்ரிபியூட் ரிலீஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காங்கங்கிறது தெரியும். அது நீங்கள் தான் இந்த படத்தோட இன்டென்ஷனை புரிஞ்சுக்கிட்டு இது எல்லாரும் பார்க்க வேண்டிய படம்னு சொல்லி ரிலீஸுக்கு எடுத்திருக்காங்க. So thank you so much sir இந்த டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்ததுக்கு. அவ்வளோதான் நினைக்கிறேன். அண்ட் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த ஃபெப் ஃபோர்டீன்த்துக்கு அப்புறம் இது எங்கள் படம் இல்லை, நம்ம எல்லாருடைய படம். Let support each other. Thank you so much.
Thank you, thank you ma'am. உங்க மலையாளம் கலந்த தமிழ் ரொம்ப அழகா இருந்துச்சு. நீங்க திக்கி திணறி பேசினா கூட அழகா தான் இருக்குது. ஓகே, அடுத்ததா வந்துட்டு ஒரு
ஆம், இந்த படத்தில் ஒரு பாடல் எழுதினேன். அந்த பாடல் வந்துட்டு விஷுவலுக்கு தான் பண்ணது. உண்மையை சொல்லணுன்னா அந்த பாடல் ஏற்கனவே வேற ஒருத்தங்கிட்ட கொடுத்து, ஜேபி சார் சொல்லலாம்னாலும் நான் சொல்கிறேன், வேற ஒருத்தங்கிட்ட கொடுத்து அது திரும்ப வந்து நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. ரொம்ப நல்லா வந்திருந்தது. விஷுவலாகவும் ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த விஷுவல் வந்து சரவணன் சார் ரொம்ப நன்றி. அந்த அந்த ஒரு ஒரு ஷாட்டுமே அவ்வளோ அழகாக இருந்தது. கண்ணன் சார் அவரோட ஸ்டூடியோவில் உட்காந்து தான் ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் அந்த சாங் நாங்கள் பண்ணி முடிச்சது. ரொம்ப நன்றி சார். உத்ரா வந்து பாடினாங்க. படம் பற்றி அப்படின்னா நிறைய வந்து பேசினாங்க. இங்கே நம்ம நமக்கெல்லாம் என்ன பழக்கப்பட்டிருக்குன்னா, ஏற்கனவே பழக்கமானது தான் சரி அப்படின்னும், இங்கே வெற்றி பெற்றது தான் சரி அப்படின்னும் பதிவாக இருக்குது நம்ம மனசில். ஆனால் அது அப்படி கிடையாது. வெற்றி பெறாத ஒன்று தப்புன்னு கிடையாது, பழகாத ஒன்றும் தப்புன்னு கிடையாது. இப்படி ஒரு முயற்சியோட காதல் என்பது பொது உடைமைன்ற தலைப்போட இது இவங்களுக்கானது இவங்களுக்கானது அப்படின்றதெல்லாம் தாண்டி ஒரு நம்மளுடைய உணர்வுகள் தான் இந்த சமூகத்தில் மதிப்பீடுகளை வந்து உருவாக்குதுன்னு நம்புகிறேன் நான். அத்தகைய மதிப்பீடுகளை மிக அழகானதாக சக மனிதர்களை நேசிக்கக்கூடியதாக இருக்கணும் அப்படின்றது தான் இந்த படத்தோட மையம். அத்தகைய ஒரு மையத்தோட ஒரு கதையை வந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய ஜேபி சாருக்கு மிகப்பெரிய நன்றி. அவரோட லென்ஸாக இருக்கட்டும், தலைக்கூத்தராக இருக்கட்டும், நீங்கள் பேசும்போது கூட சொன்னீங்க, தமிழில் வந்து இதை இதை பண்ண வேணான்னு சொன்னதுக்கு பிறகு பண்ணி அது ரிலீஸ்க்காக வரும்போது இருந்த சிக்கல் முதல் அப்படின்றது வந்துட்டு எல்லா முதலுமே அப்படிதான். எல்லா முதலுமே சில போராட்டங்களுக்கு பிறகு தான் வெளியில் வருமே. அதனால் இன் இவ்வளோ போராட்டங்களையும் தாண்டி, போராட்டம்னு சொல்கிறத விட த தடைகள் அப்படின்னு சொல்லலாம். அது எல்லாத்தையுமே கடந்து இன்னைக்கு உங்கள் முன்னாடி வந்து காதல் என்பது பொது உடைமை நின்று இருக்குன்னா தனஞ்சயன் சார் மிகப்பெரிய நன்றி சார் உங்களுக்கு. இப்படி ஒரு கதையை கொண்டு வந்து தமிழ் மக்களுக்கு, தமிழ் பார்வையாளர்களுக்கு வந்து கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய அந்த காதல் தான். தமிழ் மீதும் தமிழ் ரசிகர்கள் மீதும் இருக்கக்கூடிய அந்த காதலை வந்து நான் மதிக்கிறேன். மிகப்பெரிய நன்றி. எங்கள் டீம் நடிச்சிருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே நன்றி. அனுஷாவாக இருக்கட்டும், லிஜோவாக இருக்கட்டும், ரோகிணி மேம், இதனை இதனால் இவன் கண் அப்படின்னு சொல்லி இந்த திருக்குறள் இருக்கிற மாதிரி தான், இதனை இதனால் இவன் கண் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இந்த கேரக்டரை இவங்க தான் பண்ண முடியும் அப்படின்ற அந்த திண்ணியத்தோடு வந்து இவங்க கிட்ட ஒப்படைச்சதுக்கப்புறம், ரோகிணி மேம் கிட்ட கொடுத்ததுக்கப்புறம் அந்த முதல்ல இருந்து இறுதி வரைக்குமே ஒரு தாய்க்கும் மகளுக்குமான அந்த அன்பு, அது எப்படியான ஒரு புரிதலுக்குள்ளே கொண்டு வந்து அந்த டாலி, பாபி டால், அது வந்து நீங்கள் படம் பார்க்கும்போது வந்து நிச்சயமாக கண்ணீர் வந்துடும். அந்த பாபி டால் கிட்ட போகும்போது ரொம்ப அழகாக அவங்களுடைய ப்ரெசன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. எல்லாருக்குமே நன்றி, வாழ்த்துக்கள்.